إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமண உறவின் மூலம் கணவன் மனைவியாக இருந்தவர்கள் தலாக் மூலம் அவர்கள் அந்த பந்தத்திலிருந்து பிரிந்து விடுகின்ற போது அவர்களது உறவு எப்படி நீங்கி விடுகின்றதோ அதே போன்று கணவன் மனைவியாக அவர்கள் வாழும் காலங்களிலே ஒருவர் மற்றவருக்கு அநீதம் இழைத்திருந்தால் அவையும் நீங்கி விடுகின்றனவா, அல்லது இவ்வாறு பிரிந்து விட்டதன் பிறகு ஒருவர் மற்றவருக்கு இழைத்த அநீதங்கள் பற்றி அவர்கள் விசாரிக்கப்படுவார்களா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. பிறருக்கு நாம் இழைக்கின்ற அநீதங்கள், யாருக்கு நாம் அநீதம் இழைத்தோமோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்டு அது மன்னிக்கப்படாத வரையிலே அவை ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை. கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் தலாக் மூலம் பிரிந்து விட்டால் கூட தமக்கிடையில் ஒருவர் மற்றவருக்கு அநீதம் இழைத்திருந்தால் அநீதம் இழைக்கப்பட்டவர் அதனை மன்னிக்காத வரையிலே திருமண உறவு முறிந்து விட்டது என்ற காரணத்தினால் ஒருவர் மற்றவருக்கு இழைத்த அநீதம் ஒருபோதும் மன்னிக்கப்படுவதில்லை. இவ்வாறான பாவங்கள் அநீதங்கள் என்பவை அடிப்படையிலே இரண்டு வகையாக இருக்கின்றன. அடியான் அல்லாஹுக்கு மாறு செய்வதன் மூலம் பாவங்கள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுவதன் மூலம் அந்த பாவம் நீங்கி விடுகின்றது. ஆனால் படைப்பினங்களுக்கு செய்யப்பட்ட அநீதங்கள் என்பவை அநீதமிழைப்பதை நானே எனக்கு ஹராமாக்கி இருக்கின்றேன், எனவே நீங்கள் ஒருவருக்கு மற்றவர் அநீதம் இழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் நபி மூலம் மிக தெளிவாக கூறியிருக்கின்றான். இந்த அநீதங்கள் என்பவை நாளை மறுமை நாளையில் எந்த அளவு விசாரிக்கப்படும் என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே 45வது பாடத்தின் 15வது தலைப்பின் கீழுள்ள ஒரு ஹதீஸ் கூறுகின்றது.
மறுமை நாளில் ஒவ்வொரு படைப்பிற்கும் அதற்கு செலுத்த வேண்டிய அதற்கான அந்த கடமைகள் அதிலே தவறிழைத்திருந்தால் அந்த ஒவ்வொன்றையும் மறுமை நாளையிலே நீங்கள் அதற்கு செலுத்த வேண்டி ஏற்படும். எந்த அளவிற்கு என்றால், கொம்பு இருக்கின்ற ஒரு ஆடு கொம்பு இல்லாத ஒரு ஆட்டை உலகிலே குத்தி காயப்படுத்தி அநீதம் இழைத்திருந்தால் அந்த ஆடுகள் கூட மறுமையிலே கொண்டு வரப்பட்டு கொம்பில்லாத ஆட்டிற்கு இழைக்கப்பட்ட அந்த அநீதத்திற்கு பகரமாக நீதம் அங்கே நிலைநாட்டப்படும் என நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே படைப்பினங்களுக்கு, அதிலே குறிப்பாக கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள் ஒருவர் மற்றவருக்கு அநீதம் இழைத்திருந்தால் அவர்கள் திருமண பந்தத்திலிருந்து பிரிந்து விட்டால் கூட மரணிப்பதற்கு முன்னர் ஒருவர் மற்றவரிடம் மன்னிப்பு கேட்டு மற்றவருக்கு இணைத்த அநீதம் அது நீங்கிய நிலையிலே நாம் இந்த உலகை விட்டு பிரிய வேண்டும். வெறுமனே கணவன் மனைவி உறவிலிருந்து பிரிந்து விட்டோம் என்பதற்காக ஒருவர் மற்றவருக்கு இழைக்கப்பட்ட அநீதம் இழைக்கப்பட்டவர் மன்னித்தாலே அன்றி ஒருபோதும் அது மன்னிக்கப்பட மாட்டாது. எனவே ஒட்டுமொத்தமாக படைப்பினங்களுக்கு அநீதம் இழைப்பதிலிருந்து முற்றாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். தவறுதலாக அநீதம் இழைத்திருந்தால் ஏனைய மனிதர்களாக இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். விலங்குகள், மிருகங்கள், பறவைகள் போன்ற இவற்றிற்கு அநீதம் இழைத்திருந்தால் கூட முடியுமாக இருந்தால் அவற்றிற்கான அந்த நலவுகளை நாம் செய்துவிட வேண்டும். அதே போன்று அந்த குற்றத்திற்காக அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். எனவே திருமண பந்தத்தில் இருந்தவர்கள் அதனை முறித்து கொண்டால் கூட ஒருவர் மற்றவருக்கு அநீதம் இழைத்திருந்தால் மரணிப்பதற்கு முன்னர் அவர்களிடம் மன்னிப்பு தேடாதவரை ஒருபோதும் அந்த குற்றம் நீங்கிவிட மாட்டாது. நாளை மறுமை நாளையில் நாம் விசாரிக்கப்படுவோம் என்பது மிக தெளிவான நாம் மேலே குறிப்பிட்ட சஹீஹ் முஸ்லிம் உட்பட பல நூல்களில் உள்ள ஹதீஸ்கள் கூறுகின்ற உண்மையாகும்.